ஹாய், தர்பூசணி தோல் வச்சு ரொம்பவே சூப்பரான ஒரு பொரியல் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் அதுக்காக ஒரு காக்கப்பளவு பாசிப்பருப்பை ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி நல்லா ஊற வச்சிருக்கேன். ஒரு மிக்ஸி ஜாரில் சின்ன துண்டு இஞ்சி இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. 2 பச்சை மிளகா, ஒரு காக்கப்பளவு தேங்காய் இந்த மாதிரி போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. தண்ணி சேர்க்காம இந்த அளவுக்கு கோர்ஸாக அரைச்சிக்கோங்க. தர்பூசணியோட ரெட் கலர் பார்ட்டு நல்லா எடுத்துட்டு தோலை நல்லா சீவி எடுத்துட்டு சின்ன சின்னதாக அந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு பேனில் எண்ணெய் ஊற்றிட்டு கொஞ்சமாக கடுகு, கடலைப்பருப்பு, உளுந்தம் பருப்பு போட்டு தாளிச்சுக்கோங்க. ஒரு பல்லாரி இந்த மாதிரி கட் பண்ணி உள்ளே சேர்த்துக்கோங்க. 2 பச்சை மிளகா, 2 காஞ்ச மிளகா, கொஞ்சமாக சீரகம், கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. வெங்காயம் வதங்கினதுக்கப்புறமா கட் பண்ணி வச்சிருக்க தர்பூசணி தோலை உள்ளே சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துட்டு நல்லா மூடி வச்சுருங்க. ஒரு 2 நிமிஷம் கழித்து நம்ம ஊற வச்சிருக்க பாசிப்பருப்பு உள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. தண்ணி எதுவும் சேர்க்க தேவையில்லை. தர்பூசணி தோல்லே நிறைய தண்ணி இருக்கும். ஒரு 15 நிமிஷம் நல்லா குக் பண்ணிக்கோங்க. 15 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி நம்ம அரைச்சி வச்சிருக்க தேங்காயும் உள்ளே சேர்த்துக்கலாம். 2 நிமிஷம் நல்லா வதக்கிக்கோங்க. கடைசியாக கொஞ்சமாக கொத்தமல்லி தழை தூவி இறக்கிருங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.